Hi Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திக்கின்றேன். நான் கனடாவிலிருந்து மௌலி ஏகாம்பரநாதன். எங்களுடைய மக்களுக்காக ஒவ்வொரு நிகழ்ச்சியின் வாயிலாக புது புது இடங்களை கொண்டு போய் காட்டுறதுல வந்து நாங்கள் அப்படியே முன்முறமாக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அஹ், வழமை போலவே முக்கியமான இடத்துக்கு தான் உங்கள் எல்லாரும் வந்து கூட்டிட்டு போக போகிறோம். எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்ன மக்களே, கனடாவில் இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் போக போகிறோம். அதுவும் குறிப்பாக தமிழ் மக்களுடைய சூப்பர் மார்க்கெட். கனடாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு அஹ், தெரிந்த அறிந்த ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் நாங்கள் போக போகிறோம். நிறைய பேர் இந்த நான் ஆரம்பத்தை சொல்லி அறிமுகத்தை சொல்லிக்கி நீங்கள் அஹ், ஊகிச்சிருப்பீங்க இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னு சொல்லி. எனவே நாங்கள் இப்போ போக போகிற இடம் வந்து லோரன்ஸ் அண்ட் பிரிம்லியில் இருக்கக்கூடிய அஹ், எங்களுடைய எஸ்பி இம்போர்ட்டர்ஸ் தான் போக போகிற மக்களே. நிறைய வகையான அஹ், சேவை எல்லாத்தையும் மக்களுக்காக செஞ்சுட்டு வராங்க. அது மாத்திரம் இல்லாமல் சூப்பர் மார்க்கெட் இருக்கிறது, தளபாட கடை இருக்கிறது, மீன் சந்தை இருக்கிறது, அதோடு சேர்த்து அஹ், பூக்கண்டு விற்கக்கூடிய இடமெல்லாம் இருக்கிறது. எனவே இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை ஒரே நிகழ்ச்சி மேலே நாங்கள் பார்க்க காத்திருக்கின்றோம். எனவே நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன் இது மட்டும் எங்களோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னு சொன்னால் இப்போ போய் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்துக்கு பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணி போட்டு நிகழ்ச்சி வந்து ஃபுல்லாக பாருங்க மக்களே. இப்போது நாங்கள் போகலாம் எஸ்பி இம்போர்ட்டர்ஸுக்கு. இங்கே பாருங்க மக்களே, இதுதான் நாங்கள் போய் பார்க்க போகிற எஸ்பி இம்போர்ட்டர்ஸ். வெளி தோட்டத்தில் பார்க்கும்போது வேறு லெவலான் இருக்கு. என்ன சொன்னால் நிறைய விஷயம் எல்லாத்தையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரே நேர்கோட்டில் வந்து பார்க்குறோம். இங்கே இந்த இந்த சைடில் வந்து ஃபர்னிச்சர் கடை இருக்குது, இங்கால பக்கம் வந்து மீன் மார்க்கெட் இருக்குது, அங்கால பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, முன்புறமாக பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே பூக்கண்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க. நாங்கள் எல்லா விஷயத்தையும் என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியை வந்து முழுமையாக பாருங்கள். உள்ளுக்கு போகிறதுக்கு முதல் ஒரு சில விஷயத்தை எங்களுடைய மக்களுக்காக ஞாபகப்படுத்தி ஆக வேண்டும். இங்கே வந்து தமிழ் மக்களையும் தாண்டி ஏராளமான வேற்று இனத்து மக்கள் கூட நாளுக்கு நாள் வந்து எக்கச்சக்கமான மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு மிக பிரபல்யமான ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக கனடாவில் வந்துருக்கு. நிறைய விஷயம் வந்து பார்க்க போகிற மக்களே, வெளித்தோட்டத்திலிருந்து பார்க்கலாம் விளங்காது, உள்ளூர் போய் பார்த்தா தான் அதனுடைய பிரம்மாண்ட தோட்டமெல்லாம் விளங்கும். மறக்காமல் காணொலி வந்து முழுமையாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு இந்த இடத்துல என்னென்ன மாதிரியான விஷயம் எல்லாம் பிடித்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல வந்து சொல்லிக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் வாசிக்க நான் ஆசையாக இருக்கிறேன். இப்போ நாங்கள் உள்ளே போகலாம், அப்படியே வாங்க. பச்சை கலரில் சும்மா வேறு லெவலான் இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். எனக்கு ஒரு ஆர்வமாக தான் இருக்கு. அப்படி உள்ளே போயிடலாமாங்க. உண்மையில வந்து இந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டுன்ற அழகை பார்க்க உண்மையிலேயே வேறு லெவலாக இருக்கு மக்கள். ஏன்னு சொன்னால் நிறைய விஷயம் எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க. ஒரே இடத்துல எல்லா விஷயமும் இருக்க வந்து அது ஒரு தனித்துவமான விஷயமா தான் இருக்கும். சுற்றி காட்ட முடியாது பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்க. உண்மையிலேயே அழகான முறையில் அடுக்கி அப்படியே நீட்டாக இருக்குது இந்த இடம். ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே அப்படியே பாருங்க. வாவ், இதை சுற்றி பார்க்குறதுக்கே மக்களே நான் நினைக்கிறேன் ஒரு இரண்டு மணித்தேலம் தேவைப்படும். அந்த அளவுக்கு மிக பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக தான் இருக்குது. இந்த சைட்டு எல்லாமே இதாக தான் இருக்குது பாருங்கள். அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். வடிவாக பாருங்கள்.
ஒரு பாதையால் போனால் அடுத்த பாதையால் வரக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா சாமானும் ஒரே இடத்துல வந்திருக்கு மக்களே. அதுவும் என்ன சொல்கிறது, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பொருட்களை வாங்க எப்படியெல்லாம் வாங்குவோமோ அப்படி யாழ்ப்பாண பொருட்கள் எல்லாமே ஒரு இடத்துல இருக்குது.
Hundred percent.
Sorry.
It's like very pure, you know.
Hi sir.
Hi, how are you?
Good good. How are you?
I'm good.
Yeah.
What's up?
Where are you from? India or Sri Lanka?
Oh yeah, yeah. I'm from India, but oh, Western part, Mumbai, happening city, Bollywood, just like South India film.
India. Oh wow. Which part of India? Western part. Mumbai. Wow. <laughs> Yeah yeah.
But uh, I come here since two thousand seven.
Two thousand seven.
Yeah, regularly.
Wow.
Um, this store is very nice. I like it, so I come.
Every day you come here?
Yeah, yeah. Nearly every week I'm here.
Oh, you uh, live near the shop?
Yeah. Uh, no, I live far.
Wow.
I live like about ten, fifteen kilometers from here.
Wow, wow, wow.
Yeah.
So usually you um, uh, take food here or um, things?
Yeah, I take many items. You know, there's so many items. There are Indian, Sri Lankan items.
Yeah, yeah, yeah.
Um, vegetables are so fresh and uh, so many things like that.
Yeah.
And the prices are pretty okay.
<laughs>
And the staff always help me, you know, if I have any question, the manager, the other staff also, if they don't have, if they don't know, they'll direct me to the right person.
Yeah, yeah, you can ask. Hmm. Yeah. Yeah, yeah, yeah. And uh, very um, uh, big supermarket.
So, oh yeah, it's pretty big. So many aisles. Today I saw like thirty aisles. So many years, I don't see that.
<laughs>
I see all Indian people also should come here. It's very nice.
Yeah, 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 yeah. A lot of Indians. Yeah, yeah, yeah. Sri Lankan.
Yeah, I see them all the time.
Mm, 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 mm. So, sir, a lot of uh, uh, questions you just tell me.
Yeah.
<laughs> Okay, thank you so much. Uh, thank you so much.
Yeah, thank you. Good day. Now I have to shop more.
Thank you so much. Okay. <laughs> Okay, bye, bye, bye.
Bye.
என்ன பிரச்சனை சொன்னால் எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. அதால் வந்து நான் வாயில் வார இங்கிலீஷை போட்டு அப்படியே கதைச்சு கொண்டேன். பார்க்குற ஆட்களெல்லாம் யோசிப்பீங்க, என்னடா பா தடுமாறுறானேன்னு சொல்லி. இங்கிலீஷ் தெரியாத ஒரு காரணத்தால் அப்படி இருக்கும்னு யோசிக்காதீங்க. ஓகே மக்களே, அவருடன் பேசியாச்சு. இன்னும் பல விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சொல்கிறது இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். அப்படியே மக்கள் பொருட்களை எடுத்து வந்து லைனில் நிற்கிறாங்க பில் போடுறதுக்கு. ஓகே, நாங்கள் இப்போ இந்த பக்கத்தில் போய் பார்த்தோம்னு சொன்னால் மக்களே இங்கே பாருங்கள், அங்கர்மா இருக்குது, அதே போல் சஸ்டகன் இருக்குது, எல்லா வகையான பால்மா வகையிலும் இங்கே இருக்குது. பார்த்தீங்களா? அப்படி போனோம்னு சொன்னால் இந்த பக்கம் போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்லெண்ணெய் எல்லாம் இருக்குது மக்களே. எங்களோட யாழ்ப்பாணத்து நல்லெண்ணெய் எல்லாம் இங்கே இருக்குது. நீங்கள் வந்தால் அப்படியே பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் எல்லா வகையான சாமான்களும் இங்கே வந்து அவங்க வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
அப்படி இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்ன மக்களே, எங்களோட பகோடா எல்லாம் இருக்குங்க பாருங்கள். நாங்கள்லாம் யாழ்ப்பாணத்தில் வந்து அப்படியே மாலை பொழுதுண்டா பகோடா அப்படியே சாப்பிட்டு கொண்டு டீ ஒன்று குடிச்சோன்னு இருப்போம். அது இங்கே எல்லாம் இருக்குது. நீங்களும் வந்தால் உங்களுக்கு வேண்டிய வகையில் இருக்குது, எடுக்கலாம். அதே போல் இங்கே பாருங்கள், மிக்சர் பேக்கெட் எல்லாம் இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது. பார்த்தீங்களா, எல்லாமே ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், வாழைப்பழம் இருக்குது. அதாவது எங்கட செவ்வாழை. நிறைய மக்கள் வந்து அந்த மருத்துவ குணம் நிறைந்த வாழைன்னு சொல்லி போட்டு சாப்பிடுவாங்க. இதர கதலி, செவ்வாழைன்னு சொல்லி எல்லா வகையான பழங்களும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியே ஒவ்வொரு விஷயமா பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற இடம் வந்து மரக்கறிகள் இருக்கிற பகுதிக்கு நாங்கள் போக போகிறோம். இந்த பக்கம் ஃபுல்லாகவே மரக்கறிகள் நிறைந்த பகுதியாக தான் இருக்குது. வாங்க பார்ப்போம் என்னென்ன மரக்கறிகள்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் மக்களே, உருளைக்கிழங்கெல்லாம் இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க மக்களே, பச்சை மிளகாய்ன்ற சைஸை மட்டும் பாருங்கள், எந்த பெரிய பச்சை மிளகான்னு சொல்லி பார்த்தீங்களா? அப்படியே எங்களை போய் பார்ப்போம் வாங்க. உள்ளி எல்லாம் இருக்குது, உள்ளி எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இங்கே பல வகையெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இங்கே தக்காளி பழம் எல்லாம் இருக்குது. எல்லாமே இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அண்ணன் வந்து இப்போ தக்காளி பழம் கறி வச்சு சாப்பிட போகிறாரு. ஆகமாட்டாக்கி வாங்கி கொண்டு நிற்கிறார். இங்கே பார்த்தீங்க சொன்னால் மிளகாயிலேயே நிறைய வகையான மிளகாய் இருக்குது. அதாவது கலர்ஃபுல்லான மிளகாயெல்லாம் இருக்குது. தக்காளி பழம் அந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் கறி மிளகாய், அங்கால பீட்ரூட், இங்கால போ பார்த்தா எலுமிச்சம்பழம் இருக்குது பாருங்கள். நாங்கள் எலுமிச்சம்பழம் அப்படியே கரைச்சி போட்டு குடிப்போம் யாழ்ப்பாணத்தில். இங்கேயும் குடிப்போம் தான், ஆனால் அங்கே குடிக்கிற மாதிரி வராது. இங்கே பாருங்கள், பால் எல்லாம் அப்படியே இங்கே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. கனடாவில் இப்படித்தான் பால் வந்து மக்கள் வாங்குவாங்க, பக்கெட்டில் அடைக்கப்பட்ட பால். ஓகே மக்கள், இப்போ பார்த்தோம் சொன்னால் மரக்கறி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்த கட்டம் நாங்கள் இங்கேருந்து புறப்பட்டு அடுத்த கட்டம் போக போகிறோம். தளபாடம் இருக்கிற பகுதிக்கு போக போகிறோம். பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல மக்களே எக்கச்சக்கமான தளபாடம் எல்லாம் இருக்குது பாருங்கள். நாங்கள் ஒட்டுமொத்த விஷயம் எல்லாத்தையும் இந்த நிகழ்ச்சி மேலே பார்க்க போகிறோம். மறக்காமல் உங்களுக்கு எஸ்பி இம்போர்ட்டர்ஸில் என்ன விஷயம் எல்லாம் பிடித்திருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் வந்து சொல்லிக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் அப்படியே பார்க்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். இப்போ நாங்கள் தளபாட பகுதி போய் பார்க்கலாம். தளபாட கடை இருக்கிற பகுதியில் வந்து பிள்ளையாருங்களை வரவேற்று நிற்கிறார். ஓகே, இப்போ நாங்கள் இங்கேருந்து கீழே போக போகிறோம். கீழே தான் மக்களே நிறைய விஷயமெல்லாம் இருக்குது. உண்மையிலே மக்களே இந்த பகுதியில் வந்து பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கேன்னு சொன்னால் எக்கச்சக்கமான தளபாடம் எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்கள். அந்த தொங்கல் மட்டும் இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றா போய் பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு இப்போ தளபாடம் வாங்க வேண்டிய தேவையில் இருந்தால் எஸ்பி இம்போர்ட்டர்ஸுக்கு வாங்க சொல்லி நாங்கள் மறக்காம ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் அழகழகான தளபாடமெல்லாம் இருக்குது. காணொலியில் பார்த்து போட்டு உங்களுக்கு என்ன தளபாடம் பிடித்திருக்குன்னு சொல்லி நீங்கள் இங்கே வந்தீங்க சொன்னால் வாங்கிக்கொள்ள முடியும். எனவே நிகழ்ச்சி வந்து முழுமையாக பாருங்கள், பல விஷயத்தை பார்க்கலாம். இப்போ இந்த சோபாவை பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு குடும்பத்துக்கு இப்படியெல்லாம் போட்டுட்டு நாங்கள் இருந்து கதைக்கும் போது உண்மையிலே வேறு லெவலாக இருக்கும். இதில் இருந்து கதைப்பார், இங்கே ஆக்கள் இருந்து கதைப்பாங்க. பாருங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அழகாக இருக்கு மக்களே, இருந்து காட்டுறபடியாக பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்கு மக்களே, அப்படி இதமாக இருக்குது. இப்படி வந்து அதாவது வேலையை போட்டு வந்து நாங்கள் ஸோ இந்த சோஃபா இந்த மாதிரியான சோஃபாவில் வந்துட்டு இருந்து அப்படியே டீ ஒன்று குடிச்சு கொண்டு இருந்தால் களையும் தெரியாது, எந்த பக்கத்தில் களை பறக்குமென்னு தெரியாது. அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்குது மக்களே, இதமாக இருக்குது. பார்த்தீங்களா? உண்மையாக இப்படிப்பட்ட சோஃபாலாம் என்னத்துக்காண்டி மக்கள் வாங்குறாங்கன்னு சொல்லி எனக்கு இப்போ தான் விளங்குது. என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு சாஃப்டாகவும் அப்படியே ரிலாக்ஸாக இருக்குது மக்களே. இந்த ஃபீலிங்கெல்லாம் காணொலியில் பார்த்தா அவங்களுக்கு விளங்காது. நேரடியாக இந்த மாதிரியான சோபாக்களை வாங்கி அனுபவிச்சாதான் அப்படி இருக்கும் உங்களுக்கு. வேறு லெவல் மக்களே உண்மையாக. பாருங்கள், ஒன்றில் இருக்கவே எனக்கு இவ்வளோ ஆசையாக இருக்குது சொன்னால் இந்த பக்கம் நிறைய வகையான சோபாவெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பார்க்க போகிறோம், எல்லாத்தையும் இருந்து பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆறு பேர் அமர்ந்திருக்கக்கூடிய மாதிரியான சோபா தான் இந்த சோபா. பார்க்கவே வேறு லெவலாக இருக்கு மக்களே. இருந்து பார்ப்போம் வாங்க. வாவ், சொல்ல தேவையில்லை மக்களே, அந்த அளவுக்கு அதை என்ன சொல்கிறது. இங்கே பாருங்க, அப்படியே பஞ்சு மெத்தையில் இருக்கிற மாதிரி தான் கிடக்கு. பஞ்சு தான் உண்மையான அந்த மாதிரி தான் இருக்கு மக்களே. இது எல்லாத்தையும் சொல்ல வார்த்தை இல்லை, அதை மட்டும் சொல்லி போடுறேன். இங்கே பார்ப்போம் மக்களே. சூப்பர் மக்களே, உண்மையாக நாங்கள் காசு கொடுத்து வாங்கினா அவ்வளவுத்துக்கு அதாவது பெருமதியாக இருக்கும். கொடுக்குற காசுக்கு ஒரு பெருமதியான சாமான்களாக இந்த சாமான்கள் பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இது வந்து மக்களே ஏழு பேர் அமரக்கூடிய மாதிரியான சோபா செட். இங்கே பாருங்கள், அங்காள பக்கம் ரெண்டு பேர், இங்கால பக்கம் ரெண்டு பேர், இங்கால சைடுக்கு வந்து மூன்று பேர் இருக்கலாம். பார்க்கவே உங்களுக்கு தெரியும் இதனுடைய தோற்றம் எப்படி இருக்கும்னு சொல்லி. ஷா, கலைக்கு இப்படி அமர்ந்திருந்து கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடி பார்த்தா களையே பறக்குது. அந்த அளவுக்கு வேறு லெவல் மக்களே.
உண்மையிலேயே சொல்ல வார்த்தை இல்லை. என்னென்னு சொன்னால் சோபாயெல்லாம் நாங்கள்லாம் வீட்டை வாங்கி வைப்போம். வாங்கி வச்சு போட்டு டிவி பார்த்துட்டுலாம் இருப்போம். அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உங்களுக்கு தெரியும், அந்த சோபாவில் இருக்கேக்கே தெரியும் அந்த இதை ஒப்பிட்டுருக்கோம்னு சொல்லி. அந்த அளவுக்குமே வேறு லெவலான் இருக்குது. மறக்காமல் ஓடோடி வாங்க. என்ன சொன்னால் சம்மருக்கெல்லாம் ஆஃபர்லாம் கொடுத்துட்டுருக்குறாங்க நிறைய சோபா எல்லாத்தையும். உங்களுக்கு எப்படியெல்லாம் இந்த காணொலியில் பார்க்குறாங்களோ எந்த மாதிரியான சோபா எல்லாம் பிடிக்குமோ நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எக்கச்சக்கமான வகையெல்லாம் இருக்குது. சோபாவையும் தாண்டி அப்படியே கட்டில் எல்லாம் இருக்குது. <laughs> பார்ப்போம் வாங்க, ஒவ்வொன்றா பார்ப்போம். இங்கே பாருங்கள் மக்களே, இந்த சோபா செட்டை பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்குது மக்களே. எல்லாமே வேறு லெவலான் இருக்குது. ஒன்று கூட எனக்கு பிடிக்காம இல்லை, எல்லாமே எனக்கு பிடிச்சு கொண்டது. பார்த்தீங்களா? போகிறங்க, இதில் இருந்து பார்ப்போம். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது மக்களே. இந்த பாருங்க, ரெண்டு தலைவணி இப்படியே வச்சுட்டு அப்படியே மெல்லாக்கா படுத்திருந்தா வேறு லெவலான் இருக்குது. என்னென்னு சொன்னால் காணொலி எடுக்கிறதுக்கு நான் மட்டும் தான் வந்தேன். நான் இன்னும் ஒரு ஆள் வந்து காணொலி எடுத்துகிட்டு இருந்தால் நல்லா தான் இருக்கும். வேணும்னு சொன்னால் வடிவாக காட்டலாம். நானே வீடியோ எடுத்து நானே கதை கேட்க வடிவாக இருக்காது சில நேரம். அப்படி இருந்தால் அது மன்னிச்சு கொள்ளுங்க. அடுத்த இடம் போவோம், ஒன்றும் யோசிக்காதீங்க. இந்த சோஃபா செட்டை பாருங்கள். சிவப்பு, அங்கே பக்கம் நீலம், வேறு லெவலில் இருக்கு மக்களே. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அது அழகு எப்படி இருக்குன்னு சொல்லி. எக்கச்சக்கமான சோபாலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே எஸ்பி இம்போர்ட்டர்ஸில் இருக்கிற சோபா வகை வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, புது புது டிசைனில் வந்துருக்கு. அதால் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கும் பிடித்திருக்குன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வாங்க வேண்டிய தேவை இருந்தால் மறக்காமல் ஓடோடி வாங்க. உங்களுடைய எஸ்பி இம்போர்ட்டர்ஸ் சொல்லி நான் ஞாபகப்படுத்தி கொண்டு இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். அப்படியே இந்த பக்கத்தால் போவோம் வாங்க. பார்த்தீங்களா, எல்லாமே சோஃபா செட். உங்களை வீட்டுண்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக வேணும்னு சொன்னால் பெருசாக இருக்குது, சின்னதாக வேணும்னு சொன்னால் சின்னதாக இருக்குது. எந்த மாதிரி உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், அங்கே ரெண்டு வந்தோம் நாங்கள். இப்போ நாங்கள் இங்கே மூளைக்கு வந்து நிற்கிறோம். எவ்வளோ பெரிய தேசம்னு சொல்லி பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நிறைய வகையான சோஃபா செட் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். உங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா பிடித்திருக்கும். நாங்களும் இந்த மாதிரியான சோஃபா எல்லாம் வாங்க வேண்டும்னு சொல்லி ஆசையெல்லாம் வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஆட்கள் நான் மறக்காமல் ஓடோடி வாங்க எஸ்பி இம்போர்ட்டர்ஸ்னு சொல்லி நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ சம்மரெல்லாம் நிறைய கொண்டிருக்கு. சம்மருக்கு நிறைய பிளான் எல்லாம் போட்டு வச்சுருப்பீங்க. நிறைய பேர் விட்டால் போகணும்னு சொல்லிலாம் பிளான் எல்லாம் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து இந்த மாதிரியான சோஃபா எல்லாம் நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் நாலு பேர் வரைக்க வந்து பேசும்போது அப்படியே கதைச்சு கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் மக்களே. எழும்பி போக மனசே வராது. ஏன்னு சொன்னால் இந்த மாதிரியான சோபா அப்படிப்பட்ட ஒரு உணர்வை தரும் எங்களுக்கு. எனவே நீங்கள் ஓடோடி வாங்க எஸ்பி இம்போர்ட்டர்ஸ்னு சொல்லி ஞாபகப்படுத்துகிறேன். சோபாலாம் பார்த்துட்டேன். அடுத்த இடம் நாங்கள் பார்க்க போகிற இடம் வந்து கட்டில்கள். எப்படியெல்லாம் கட்டில்கள் இருக்குது, என்ன மாதிரியான வகையெல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க. ஓகே, கட்டில்கள் இருக்கிற பகுதிக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், முதலாவதாக பார்க்குற கட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி.
உண்மையிலேயே வேறு லெவலான் இருக்கு மகளே. இதில் படுத்திருந்தா சொர்க்கம் தெரியும், அந்த அளவுக்கு வேறு லெவலான் இருக்கு மக்களே. என்ன மாதிரி இருக்கு அழகான கட்டில். இங்கே பாருங்க, பின்னுக்கு பார்க்க அந்த கலர்ஃபுல்லாக இருக்குது. அதாவது இந்த கண்ணாடி இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் கண்ணாடி இல்லை, ஷைனிங் பண்ணுற உண்டு. அப்படிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. பஞ்சு மெத்த அப்படியே கதை சொல்லும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாவ், இங்கே பாருங்க மக்கள், இந்த கட்டில் அவ்வளோதுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி. ஷா, இதில் படுத்திருந்தா கதை பேசும் மக்களே. வாயால் சொல்லிக்கொண்டே இருந்தால் மட்டும் போதாது, படுத்து பார்க்கலாம் வாங்க. மக்களே, என்னண்டா காணொலி எடுத்துட்டு இருக்கிற நேரத்தில் வந்து நான் தூங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. என்ன சொன்னால் இந்த மாதிரி கட்டில் படுக்க அப்படி தான் இருக்குது. நல்ல இதமாக இருக்குது மக்களே. ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரியான கட்டிலில் வந்து படுத்திருந்தால் எலும்பேக ஒரு பிரச்சனையும் மைண்டு கணிக்காது. அந்த அளவுக்கு வேறு லெவலான் இருக்கும். சட்டப்பட்டிருக்கு மக்களே, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைன்னு சொன்னால் ஃபீல் பண்ணிக்க தான் விளங்கும் അതിൻ്റെ அருமை. வாவ், பார்த்தீங்களா, தரமான ஒரு சாமான். இதுவும் அப்படிப்பட்ட ஒரு கட்டில் தான். எனக்கு வந்து அந்த கட்டில் பிடிச்சிருக்கு. இதுவும் சில பேருக்கு பிடிக்கும். பிடித்திருந்தால் வந்து வாங்கிக்கொள்ளுங்க. இதை பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் மக்களே, அவ்வளோ அழகான ஒரு கட்டில்னு சொல்லி. வாவ், மேலே வந்து அப்படியே சாமான்களை வைக்கக்கூடிய மாதிரியான செட்டெல்லாம் இருக்குது. இந்த பாருங்கள், இதுக்கு வந்து நீங்கள் முக்கியமான பொருட்களை வந்து வைக்கலாம். அதே போல் இரண்டு பேர் அப்படியே படுத்து உறங்கக்கூடிய மாதிரியான கட்டிலாம் இந்த கட்டில். ஷா, இங்கே பாருங்கள் கீழ்ப்பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாத்துலேயும் வந்து நாங்கள் பொருட்களை வைக்கலாம். பார்த்தீங்களா மக்களே, கபர்ட்டெல்லாம் வச்சிருக்கு. இப்படியெல்லாம் கட்டில் இருக்குன்னு சொல்லி நான் இன்றைக்கு தான் வந்து பார்க்குறேன். ஷா, பார்த்தீங்களா, எல்லா பக்கத்தாலேயும் மக்களே இந்த இது இருக்குது, சாமான் பார்க்கக்கூடிய மாதிரியான பகுதி நாலு பக்கமும் இருக்குது. பார்த்தீங்களா, என்ன ஒரு அழகான கட்டில். உண்மையிலே மக்களே, ஒவ்வொரு கட்டிலை பார்க்கும்போதும் ஆசையாக தான் இருக்குது. எனக்கும் ஆசையாக இருக்குது, காணொலியை பார்த்து ஆட்களுக்கும் உங்களுக்கும் ஆசையாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு கட்டில் ஏதாவது வாங்கணும்னு சொல்லி தேவை இருந்தால் ஓடோடி வாங்க எங்களுடைய எஸ்பி இம்போர்ட்டர்ஸுக்கு. ஏன்னு சொன்னால் நீங்கள் காணொலியில் பார்த்தா மட்டும் போதாது, ஒவ்வொரு கட்டில் அப்படியே இருந்து பார்த்தா தான் அதனுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு விளங்கும். அந்த அளவுக்கு சொகுசாக இருக்குது மக்களே. நான் கூட நிறைய காணொலியெல்லாம் பார்த்தேன் நான். ஆனால் காணொலியை பார்க்குறதையும் தாண்டி நேரில் வந்து அப்படியே அமர்ந்திருந்து பார்க்க சொல்ல தேவையில்லை மக்களே, பார்த்தோன்னே நீங்கள் வாங்கி போடுவீங்க. அந்த அளவுக்கு தரம் வாய்ந்த கட்டில்கள்லாம் இங்கே வந்துருக்கு எஸ்பி இம்போர்ட்டர்ஸில். நீங்கள் ஓடோடி வாங்க சொல்லி நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். மறக்காமல் இது மட்டும் எங்களோட சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னு சொன்னால் இப்போ போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் கனடாவிலிருந்து நான் பல விஷயம் வந்து உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறேன். எக்கச்சக்கமான விஷயம் எல்லாத்தையும் நாங்கள் அடுத்தடுத்த காணொலியில் வந்து உங்களுக்கு வழங்குவோம். எனவே உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்போதுமே தேவைப்படும். இப்போவே ஒரு டபுள் செக் பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறோமான்னு சொல்லி ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ நாங்கள் தளவாடத்து இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்துட்டோம். முக்கியமான தளவாடம்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இங்கேருந்து புறப்பட்டு அடுத்த இடம் போகிறோம். எங்கேன்னு சொல்லி பார்த்தா மீன் சந்தை. எஸ்பி இம்போர்ட்டர்ஸில் ஒரு மீன் சந்தை இருக்குது. அங்கே வந்து நிறைய வகையான மீன் எல்லாம் இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, போகலாம் வாங்க. வெளியால் வெளியில் வந்து வந்துட்டோம். எஸ்பி இம்போர்ட்டர்ஸ்ன்ற மீன் சந்தை இங்கே பாருங்க. அப்படியே உள்ளே போவோம் வாங்க, என்னென்ன எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வேண்டாம். வா, இங்கே பாருங்க மக்களே, முட்டையில இருந்து இங்கால கோழியில இருந்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான இறைச்சிகளை நீங்கள் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே பாருங்க, ஈரல். நானெல்லாம் ஈரல்ண்டா சும்மா விழுந்து விழுந்து சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்களா, எல்லாத்தையும் அப்படி பிரித்து பிரித்து வச்சுக்கிறாங்க. எலும்பு தேவையான ஆட்களுக்கு வந்து எலும்பு இறைச்சி வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் இங்கால ஈரல்கள், இங்கால கோழி பகுதி, இங்கே பாருங்க கோழியின் கால்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சுக்கிறாங்க. அதே போல் இங்கால பார்த்தோம்னு சொன்னால் கோழியின் உடம்பு பகுதி இருக்குது. பார்த்தீங்களா? அப்படியே இங்கால வந்து சொன்னால் மக்களே கடல் உணவுகள் எல்லாம் இருக்குது. இறால் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி, பெரிய இறாலாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த வாசத்தை பார்த்தா அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்குது. கனவா இருக்குது. நல்ல கனவாயெல்லாம் இங்கே வந்தால் நீங்கள் எடுக்கலாம். இங்கே பாருங்கள், மீன்கள் கருந்திரளி வந்திருக்கு. அதே போல் பாறை இருக்குது, கயல் மீன் இருக்குது இங்கால பக்கம். அதே போல் இங்கால சிவப்பு விளை மீனாம். பார்த்தீங்களா, இது என்ன மீன்? சிலோன் விளை மீன். சிலோன் விளை மீன் இதுதான் மக்களே, சிலோன் விளை மீன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே போல் இங்கால இது என்ன மீன்? ஓரா. ஓரா மீன், ஓரா பார்த்தீங்க, ஓரா அப்படியே இருக்குது. அதே போல் இங்கால வந்தால் என்ன மீனா? ஏதோ மீன் பேர் போட்டிருக்காங்க, எனக்கு தெரியலை. இதை பாருங்கள், இந்த மீன் நல்லா நீட்டாக இருக்குது.
பார்த்தீங்களா, இப்படி நிறைய நிறைய எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதே போல் இங்கால பார்த்தோம்னு சொன்னால் நண்டுகள், நண்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க. எல்லாமே இருக்கு மக்களே, இல்லாத மீன் வகையே இல்லை. இங்கே பாருங்க, துண்டு துண்டா அப்படியே மீனை வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இல்லை பெருசாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்கெல்லாம் இலங்கையில் அப்படியே மீனை பிடிச்சு உடனே சாப்பிடுவோம் கடல்ல இருந்து. இங்கே வந்து அப்படியே அங்கேருந்து கொண்டு வந்தால் தான் சாப்பாடு. பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்துல என்னென்ன எல்லாம் பிடித்திருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து புதுசாக பார்ப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும். மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் மீன் கடையெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்த இடம் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு பார்க்க. என்னன்னு சொல்லி வெளியே போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே வெளியில வந்துட்டு இருந்தேன் நான். வெளியில வரைக்க மக்களே ஒரு தமிழ் ஐயாவை சந்திச்சேன் நான். சந்திக்க வந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்திருந்தார். அவர் வந்து எந்த ஊருக்கு பக்கத்து ஊராம். நான் வந்து சுதுமலை, அவர் வந்து மானிப்பாயாம். அப்படியே காய்ச்சி ஒன்றைக்கே வந்து அவர் நில்லுங்க தம்பி என்னோட போனார். போய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரும்பு ஜூஸ் வாங்கி தந்துட்டு போறார். குடிங்க தம்பிங்கன்னு சொல்லி போட்டு பார்த்தீங்களா. இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் எல்லாம் கனடாவில் வந்து இருக்கிறாங்க. எனவே அவரோட நிறைய விஷயங்களும் கதைச்சிருந்தேன். அவர்கிட்ட அன்பு ஒரு பக்கம், அவர் வாங்கி தந்த ஜூஸ் கரும்பு ஜூஸ் ஒரு பக்கம், ரெண்டுமே சேர்ந்து அப்படியே இனிக்குது மக்களே. <laughs> உண்மையிலேயே வேறு லெவல். எஸ்பி இம்போர்ட்டர்ஸ்லேருந்து நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிற மக்களே. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து வடிவா பாருங்க, எக்கச்சக்கமான மரக்கன்றுகள், எக்கச்சக்கமான பூக்கன்றுகள் இருக்கிற பகுதிக்கு வந்திருக்கிறோம். அதாவது கனடாவில் இப்போ சம்மர் காலம் நிறைய கொண்டிருக்கிறது. இந்த சம்மர் காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து வீடுகளை வந்து பூக்கன்றுகளை வைப்பாங்க. பெரும்பாலான மக்கள் வந்து மரக்கன்றுகளை வைத்து அப்படியே பராமரிப்பாங்க. எனவே அப்படிப்பட்ட நபர்கள் நீங்கள் எஸ்பி இம்போர்ட்டர்ஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான மரக்கன்றுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இப்போ நாங்கள் உள்ளே போய் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து என்னென்ன மாதிரியான மரக்கன்றுகள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இது வந்து தக்காளி மக்களே. அதாவது இதை பற்றி நிச்சயமாக சொல்லி ஆக வேண்டும். எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் வசாவிளான், கொல்லங்கலட்டி, பலாலி போன்ற இடங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட விதைகளை பயன்படுத்தி தான் இந்த தக்காளி வந்து பயிரிட்டுருக்காங்களாம்.
நாற்று போட்டு கொடுக்குறோம்.
நாற்று போட்டு பார்த்தீங்களா, நாட்டெல்லாம் போட்டு அங்கேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. எங்களோட ஊர் கத்தரிக்காய், இது தக்காளின்னு சொல்லி நிறைய எல்லாம் இருக்குது மக்களே.
இங்கே பாருங்க, இது வெள்ளக்கை.
வெள்ளக்காய்
ஆ மட்டு அம்மங்கோல் அடிக்கா இதை விதையா
மட்டுமே அம்மன் கோயில் காய் விதை அப்படின்னு பார்த்தீங்களே.
கோயில் அடியில் தான் இது கூட விதை. ஆ அம்மங்கோல் அடி மட்டு பங்குனி சித்திரையெல்லாம் அங்கே எடுக்கலாம். இது இப்போ இங்கே கொண்டு வந்திருக்கு உங்களுக்கு.
ம் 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 எல்லாமே அங்கேருந்து எடுக்கப்பட்ட இது.
ஆ எல்லாம் அங்கே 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 இதெல்லாம் அங்கே எங்களை யாழ்ப்பாணத்துக்கா நீர்வேலி உரும்புற
நீ பார்த்தீங்களே.
மற்ற பாவல் படலில் நிற்கிது.
உங்கள்ட்ட வந்த உடனே இந்த கட்டை தூக்கிட்டேன்.
ஆ எடுத்துட்டீங்க நீங்கள். பார்த்தீங்களா, மட்டுவில் கத்தரிக்காய் எல்லாம் இங்கே வந்தால் கன்றுகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னு சொன்னால் அங்கே இருந்தால் நாங்கள் இங்கே இறக்குமதி செஞ்சுருக்கிறோம். எல்லாமே நம்மட ஊர் கத்தரிக்காய் தக்காளின்னு சொல்லி எல்லாமே நம்மட இடத்தின் காய்களாக தான் இருக்குது.
இது இது வந்து பாவக்கண்டு, பாவக்கண்டு இதெல்லாம் ஏழால ஏழால பாவக்காய், ஏழால பாவல், புடலை, பைத்தை எல்லாம் ஏழால இருந்து கொண்டு வந்தது.
ஓகே, ஏழால பாவக்காய் பார்த்தீங்களா, ஏழால பாவக்காய், ஏழால பைத்து, ஏழால புடலைன்னு சொல்லி பார்த்தீங்க.
புடலை, இந்த வண்டி வண்டி
இங்கே பாருங்க வெண்டிக்காய் எல்லாமே, வெண்டி கன்று எல்லாம் ஏழால ஏழால இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கன்றுகளாக தான் இருக்குது.
எல்லாம் எல்லாம் ஏழாலே ஆச்சு.
எல்லாம் நம்ம ஊர் தானே, வட மாகாணம்.
எல்லாம் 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 வடமாநிலத்துக்கு.
பார்த்தீங்களா?
இது இதெல்லாம் ஏழால பைத்தங்க. நீட்டு குரங்கு வால், குரங்கு இதை சொல்கிறா குரங்கு வால் பைத்தங்காய்.
ஓ ஆ
மற்றது இந்த வண்டி எல்லாம் ஏழால சும்மா நீட்டு என்ன ஒரு முழங்க பால், பால் வண்டி, பால் வண்டி.
பார்த்தீங்களா என்ன, ஏழாலையில் நிறைய பயிரெல்லாம் வளருமா என்ன?
ஓ அந்த நேரம் சும்மா இல்லை. இந்த வாங்க இதெல்லாம் ஏழால என்ன குரங்குவால், குரங்குவால்
ம் குரங்குவாள் பார்த்தீங்களா மக்களே? எனக்கு தெரியாத பேரெல்லாம் அண்ணன் சொல்லித்தாரார். அண்ணன் வந்து முகங்காட்ட மாட்டாராம். என்ன சொன்னால் ஃபேமஸான ஒரு ஆள், கனடாவில் ஃபேமஸான ஒரு ஆள். ஆனால் காட்ட மாட்டார்.
காட்டி விட்டுறேன்.
ஆமாம், காட்டுவாங்க காட்டுவாங்க, யோசிக்காங்க. ஓகே, அண்ணன் வந்து வாங்கிட்டு போய் கொண்டிருக்கிறார். பார்த்தீங்களா? இப்படி நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான அனைத்து வி விதமான மரக்கறிகள் கன்றுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான பூக்கன்றுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியே வாங்க, நாங்கள் அங்காள சைடுக்கு போயிடலாம். இங்கே பாருங்க மக்களை, இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய பலா கன்றுகள் இருக்குது. அதே போல் இங்கே மாங்கன்றுகள் இருக்குது. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் கொய்யா கன்றெல்லாம் இருக்குது. எல்லாமே அப்படியே புத்துணர்ச்சியாக இருக்குது. பார்த்தீங்களா? கொஞ்சம் மேலே வந்து பார்த்தோம்னு சொன்னால் மக்களே சிவப்பு அலரி பூக்கன்று இருக்குது. அதே போல் இங்கால நித்திய கல்யாணி இருக்குது. நித்திய கல்யாணி இது வந்து இங்கால நந்தியாவட்டை. பார்த்தீங்களா? எல்லாமே வந்து இங்கே இருக்குது. நீங்கள் வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓடோடி வாங்க, எங்களுடைய எஸ்பி இம்போர்ட்டர்ஸ்னு சொல்லி நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். மருத்துவ குணங்கள் இருந்தால் கற்பூர வழியை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினா நீங்கள் இங்கே வந்தால் அப்படியே பெற்றுக்கொள்ள முடியும். காணொலியை பார்த்துட்டு யோசிக்க போறீங்க, என்னடாப்பா இது எல்லா மரக்கன்றுகளும் இருக்குது, எல்லா பல வகை கன்றுகளும் இருக்குன்னு சொல்லி எல்லாம் யோசிக்க போறீங்க மக்களே. இங்க பாருங்க, வெத்திலையை கூட வச்சிருக்கிறாங்க. எல்லாமே என்ன சொல்றது, இந்த புத்துணர்ச்சியாக இருக்குது. ஓடோடி வாங்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிற மக்கள். இங்கே பாருங்க வேப்பங்கண்டு, எங்களோட வீடுகளில் வேப்பமரெல்லாம் நிறைய நிற்கும்.
இங்கே வந்து நாங்கள் இதை பார்க்குறது அருமை, அரிதுன்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கு பட்ட தேவையெல்லாம் இருந்தால் நீங்கள் இப்படிப்பட்ட கன்றுகளை வந்து இப்படி வாங்கி உங்களுடைய வீடுகளுடைய பின்புறமாக வைத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை பார்த்தோம்னு சொன்ன மக்களே, உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், கற்றாழை நிறைய வகையான நோய்களுக்கு ஒரு தீர்வை வழங்கக்கூடிய மாதிரியான ஒரு அம்சம் தான் இந்த கற்றாழை. அது கூட இங்கே இருக்குது. அதே போல் வந்து பாருங்கள், நீங்களே வடிவா பாருங்கள், கனகாம்பரம் பெண்களை அப்படியே மாலையாக அப்படியே அணிந்து கொள்ளுக பெண்களுடைய அழகை வந்து அப்படியே இரட்டிப்பாகும். அந்த மாதிரியான கனகாம்பரம் கூட எங்கள் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா மக்களே, ரோசா கன்றுகள்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. பாருங்கள், அழகழகான பூக்களை அப்படியே தரக்கூடிய மாதிரியான ரோசா எல்லாம் இருக்குது. பூவை தொடங்கிட்டுது இப்போ எல்லாம். ஷா, உண்மையிலேயே மக்களே, எஸ்பி இம்போர்ட்டர்ஸ்லேருந்து பல விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கின்றோம். உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் எல்லாம் இந்த இடத்துல உங்களுக்கு பிடித்திருக்குன்னு சொல்லி நீங்கள் மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து சொல்லிக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் அப்படியே பார்க்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். எனவே இது போல பல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து Hi Tamil மூலமாக வரக்காது. மறக்காமல் இது மட்டும் எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி சொன்னால் இப்போ சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்துக்கு பெல் பண்ணி அப்படியே கிளிக் பண்ணி போட்டு எங்களுடைய நிகழ்ச்சியோடு தொடர்ந்து வந்துருங்க. எனவே மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி விரைவாக சந்திப்பேன். அதுவரையும் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஹாய் தமிழின் மௌலி ஏகாம்பரநாதன். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.